Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான எபிசோட் ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அண்ட் காவேரி அவங்களுக்குள்ள நடந்த
புரிதல் இல்லாத விஷயங்களை காவேரியும் கேட்பாங்க, அதுக்கு விஜயும் ஆன்சர் பண்ணுவாங்க. நீங்கள் இதுக்காக தான் இப்படிலாம் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி தான் காவேரி வந்துட்டு நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் காவேரி வந்துட்டு முழுசாக நம்பாத மாதிரி ஃபஸ்ட்டு இருப்பாங்க. ஆனால் விஜய் எல்லாத்தையுமே எடுத்து சொன்னதுக்கப்புறம் காவேரி கண்ணில் பயங்கரமாக வந்துட்டு தண்ணி வந்துடும். ரொம்பவே எமோஷ்னல் ஆகிடுவாங்க. விஜயும் எனக்கு வெண்ணிலான்றவங்க இதுக்கப்புறம் என் லைஃப்பில் இல்லவே இல்லை, வெண்ணிலா மேலே எனக்கு இருக்கிறது வெறும் சிம்பதி மட்டும்தான், தவிர எங்களுக்குள்ளே வேறு ஒன்றுமே இல்லை.
அதை தவிர.
எனக்கு பொண்டாட்டினா இந்த ஜென்மத்தில் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது நீ மட்டும்தான், அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு காவேரி கிட்ட சொல்லுவாங்க. எனக்கு என்ன எபிசோட் ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க.